சித்தர்களுக்கு உண்டான ஒரிஜினல் மூல மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் சித்தர்களை வணங்கினால் நூறு நாட்களுக்குள் சித்தர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தரிசனம் தருவார்கள்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இந்த நான் செய்தது போகர் சித்தருடைய பூஜையை செய்தேன். அப்படி செய்தும்போது இந்த முருகருடைய வேல் நான் சிவன் கோயிலுக்கு போயிருக்கும்போது அங்கே எனக்கு கிடைச்சி. ஆனால் அப்படி கொடுத்தவர் யாருன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு தெரியாது. கொடுத்ததற்கு பிறகு அவர் நான் தேடினேன், அப்படியும் அவர் இல்லை.
வெற்றிவேல் முருகா.
நீங்கள் சொன்ன இந்த பூஜையை நான் அகத்தியருடைய மந்திரத்தை சொல்லி செய்தபோது ஒரு நூறு வயது மதிக்கத்தக்க ஒரு பெரிய சன்னியாசி மகான் ஒருவர் நடந்து வந்து எனக்கு ஒரு ஃபோட்டோவை கொடுத்து வீட்டில் போயிட்டு ஓப்பன் பண்ணி பாருன்னு சொன்னார். நான் வீட்டில் வந்து பார்க்கும்போது அகத்தியரனுடைய ஃபோட்டோ அந்த இடத்துல இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை எனக்கு அனுப்பியிருந்தாங்க. ஓம் சிங்ரங் அங் சிங் அப்படின்னு சொன்னால் சித்தர்கள் அந்த பிரபஞ்சத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க உடனே நம்மளை திரும்பி பார்ப்பாங்க. சிகப்பு கலர் திரிநூலை பன்னீரில் நனைச்சி அதை காய வைத்து மண் அகல் விளக்கில் தீபம் போட்டு ஏற்றணும். அதில் நெய் சேர்க்கக்கூடாது. ஆனால் வீட்டில் நீங்கள் செய்யக்கூடியது ரதி மன்மத பூஜையை செய்யுங்கள். இந்த ரதி மன்மத பூஜையை முடித்ததுக்கு பிறகு அங்கே பால் அல்லது தண்ணீர் அல்லது வேறு ஏதோ நெய்வேத்தியம் வைக்கிறீங்க இல்லையா, இதை கணவன் மனைவி ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. ரதி மன்மத பூஜைக்கு உண்டான மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு இருபத்தேழு முறை சொல்லுங்க.
क्लीं कामदेवाय ப்ளூம் ப்ளூம்.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.
Thaipusam நன்னாளில் முருகன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து முருகன் அருளை பெறுங்கள்.
aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா சித்தர் தாசன் செல்வகுமார் அவங்கள சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம். வணக்கம். எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஸோ போன காணொலியில வந்துட்டு நீங்க ஒரு சித்தர் மந்திரம் வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தீங்க. அந்த மந்திரத்தை சொன்னா ரொம்ப நல்லது, உங்களை தேடி சித்தர்களே வருவாங்க, காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை மக்களுக்காக சொல்லுங்களேன்.
நம்ம நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தோம், சித்தர்களுக்கு உண்டான ஒரிஜினல் மூல மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் சித்தர்களை வணங்கினால் நூறு நாட்களுக்குள் சித்தர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தரிசனம் தருவார்கள். அது மட்டுமல்லாமல் தங்களுடைய நினைவாக ஏதாவது ஒரு பொருளையும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதை பார்த்து விட்டதற்கு பிறகு முந்நூறுக்கும் மேற்பட்ட ஃபோன் கால். நிறைய பேர் அவங்க சொன்னது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இதை வந்து நம்பிக்கையோடு தான் செய்தோம். ஆனால் இதற்கு முன்னாடி நாங்கள் எத்தனையோ விதமான பூஜைகள் செய்திருக்கோம். இதை செய்ததற்கு பிறகு எனக்கு ஒரு முருகருடைய வேல் ஒன்று எனக்கு ஒருவர் எனக்கு கோவிலில் கொண்டு வந்து கொடுத்தார். அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. இந்த நான் செய்தது போகர் சித்தருடைய பூஜையை செய்தேன். அப்படி செய்தபோது இந்த முருகருடைய வேல் நான் சிவன் கோயிலுக்கு போயிருக்கும்போது அங்கே எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி அதனுடைய ஃபோட்டோ எனக்கு அனுப்பியிருந்தாங்க. ஆனால் அப்படி கொடுத்தவர் யாருன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு தெரியாது. கொடுத்ததற்கு பிறகு அவர் நான் தேடினேன், அப்படியும் அவர் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இங்கே சென்னையிலேயே ஒரு கல்லூரியினுடைய பேராசிரியர் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து அகத்தியரை பற்றி எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த அகத்தியருடைய ஒரிஜினல் ஃபோட்டோ எனக்கு கிடைக்காதான்னு சொல்லி நான் தேடினேன். நீங்கள் சொன்ன இந்த பூஜையை நான் அகத்தியருடைய மந்திரத்தை சொல்லி செய்தபோது ஒரு நூறு வயது மதிக்கத்தக்க ஒரு பெரிய சன்னியாசி மகான் ஒருவர் நடந்து வந்து எனக்கு ஒரு ஃபோட்டோவை கொடுத்து, இதை நீ வீட்டில் போய் ஓப்பன் பண்ணி பாரு, அதாவது சுருட்டை சுருள் பச்சு கையில் கொடுத்துட்டு வீட்டில் போயிட்டு ஓப்பன் பண்ணி பாருன்னு சொன்னார். நீங்கள் டீ சாப்பிட்றீங்களா காஃபி சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன். இப்போதைக்கு எனக்கு எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். நான் வீட்டில் வந்து பார்க்கும்போது அகத்தியரனுடைய ஃபோட்டோ அந்த இடத்துல இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை எனக்கு அனுப்பியிருந்தாங்க. ஸோ இது போல் நான் சித்தர் நீங்கள் சொன்ன பூஜையை செய்தேன், சித்தர்களை நேரில் சந்தித்தேன், அவர்களுடைய அனுக்கிரகம் எனக்கு கிடைத்தது அப்படின்னு சொன்னவங்களும், என் குடும்பத்தில் முன்ன இருந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் நீங்கி இன்றைக்கி நான் நல்ல நிலையில் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னவர்களும், என் மனசுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கு, என் மனசுக்கு நிம்மதி கிடைச்சிருக்கு இப்படி சொன்னவங்களும் முந்நூறுக்கு மேற்பட்டவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்மளுடைய சேனலுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த சேனல் மூலமாக தான் அந்த வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைச்சிது.
கண்டிப்பா. ஸோ அந்த மந்திரம் சொல்றீங்களா?
திரும்பவும் அவங்களுக்காக ஒரு மந்திரம், அதாவது சித்தர்களை வரவழைப்பதற்கு தேவையான ஒரிஜினல் மூல மந்திரம் ஓம் சிங்ரங் அங் சிங். இதுதான் ஒரு வரி மந்திரம், ஒரிஜினல் மந்திரம். ஓம் சிங்ரங் அங் சிங் அப்படின்னு சொன்னால் சித்தர்கள் அண்ட பிரபஞ்சத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் இந்த மந்திரத்தை இது காலிங் பெல் மாதிரி, இங்கேருந்து ஒரு பட்டனை அழுத்துறோம், எங்கேயோ கா கேட்குது, அவங்க உடனே நம்மளை திரும்பி பார்ப்பாங்க. ஆனால் நாம் எந்த சித்தரை நினைத்து சொல்கிறோமோ அந்த சித்தர்களுடைய பெயரை பின்னாடி சேர்த்துக்கணும். உதாரணமாக இப்போ புலிப்பாணி சித்தரை நினச்சி நான் பூஜை பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. ஓம் சிங்ரங் அங் சிங் புலிப்பாணி சித்தர் வசி வசி ஸ்வாஹா. ஓம் சிங்ரங் அங் சிங் புலிப்பாணி சித்தர் வசி வசி ஸ்வாஹா. நான் கொங்கணர் சித்தரை நினச்சி பூஜை பண்ணுறேன். ஓம் சிங்ரங் அங் சிங் கொங்கணர் சித்தர் வசி வசி ஸ்வாஹா.
அகத்தியரை நினைச்சு பூஜை பண்ணுறேன். ஓம் சிங்ரங் அங் சிங் அகத்தியர் சித்தர் வசி வசி சுவாகா. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன்னா அந்த சித்தருக்கு வேறு மந்திரம், இந்த சித்தருக்கு வேறு மந்திரம், நீங்கள் என்னங்க ஒன்றா சொல்கிறீங்க? நான் வந்து ஏட்டு சுரக்காய் கிடையாது. நான் அந்த புத்தகத்தில் படித்த அந்த புத்தகம் நான் கற்று அனுபவித்ததை, நான் பெற்ற அந்த பாக்கியம் தகுதியும் இருப்பவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நான் இதை முழுமையாக ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்கிறேன். அப்போ சித்தர்களுக்கு உண்டான மந்திரம் அனுபவ ரீதியாக இது ஒன்று தான். ஓம் சிங்ரங் அங் சிங் அகத்திய மகாமுனிவர் வசி வசி சுவாகா. ஓம் சிங்ரங் அங் சிங் கோரக்கர் மகரிஷி வசி வசி சுவாகா. இதுதான். ஆனால் இதை செய்யும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிகப்பு கலர் திரிநூலை பன்னீரில் நனைச்சி அதை காய வைத்து மண் அகல் விளக்கில் தீபம் போட்டு ஏற்றணும். அதில் நெய் சேர்க்கக்கூடாது. நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், இது போன்ற எண்ணெயில் ஏதாவது ஒரு மூன்று விதமான எண்ணெய் எடுத்துக்கலாம். ஆனால் நெய் சேர்க்கக்கூடாது. ஏன்னா நெய் சேர்த்தால் ஞானம் கிடைக்கும். ஞானம் எப்போ கிடைக்கும்னு கேட்டால், எப்போ ஒரு மனிதனுக்கு பணம் காசெல்லாம் இல்லையோ, சொந்த பந்தம் இல்லையோ, அப்போ தான் அவனுக்கு ஞானம் கிடைக்கும். அப்போ நெய் சேர்க்கலை அப்படின்னா தேங்காய் எண்ணெய், ஜின்னு, யட்சணி போன்ற தேவதைகளால் ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். வேப்ப எண்ணெய் நம் பகுதியில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில் எதுவோ அந்த அம்மனுடைய, குறிப்பாக மாரியம்மனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். இழுப்ப எண்ணெய் செய்வனை ஏவல் பில்லி சூனிய கோளாறுகளிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். துர்க்கை போன்ற, வாராகி போன்ற, காளிகா தேவி போன்ற தெய்வங்களுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அதனால் இந்த எண்ணெயை சொல்கிறோம். அப்போ அது கூட நமக்கு பணம் வேணும். நெல்லிக்காயினுடைய சாறு ரெண்டு சொட்டு. அப்போ நெல்லிக்காய் சாறு என்னால் எடுக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. அப்போ அவங்களுக்கு நான் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, நெல்லிக்காய் சாறு எடுக்க முடியல, நெல்லிக்காய் சாறுக்கு பதிலாக நெல்லிக்காயை சின்னதாக ஒரு பீஸ் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது கூட ஒரிஜினல் தேன் ரெண்டு சொட்டு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டுட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. விளக்கை பார்த்து விளக்கு தீபம் ஏற்றி வைத்து அந்த விளக்கை பார்த்து பிரார்த்தனை பண்ணுங்க. கண்களை திறந்து கொண்டே பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதமான மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஸோ பெண்கள் செய்யக்கூடிய சிறப்பு பூஜைகள் என்ன அப்படிங்கிறதையும், ஆண்கள் செய்யக்கூடிய சிறப்பு பூஜைகள் என்ன அப்படிங்கிறதையும், குறிப்பா வந்து குழந்தைகள் வழிபட என்ன வழிபாட்டுல அவங்க முக்கியத்துவம் காமிக்கணும், அவங்களும் பூஜை செய்யணும்னா எந்த பூஜையை சிறப்பா செய்யணும் அப்படிங்கிறதையும் தெளிவா மக்களுக்கு சொல்லுங்க.
ஒரு மிக முக்கியமான கேள்வியாக நீங்கள் இதை கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகள் தங்களுடைய எதிர்காலத்தில் நல்லா இருக்கணும்னா அவங்களை இப்போவே நம்ம பக்குவப்படுத்தணும் அப்படின்ற ஒரு அவசியமான கட்டாய சூழ்நிலையில் நாம் இருக்கோம். குழந்தைகள் செய்ய வேண்டியது காலையில் தோப்பு கரணம் போடணும்.
ஓகே.
தன் வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது, நான் குழந்தைகள்னு சொல்றது நாற்பது வயசுல இருக்கக்கூடியவர்கள் கூட தன்னுடைய தாய்க்கு குழந்தைகள் தான்.
ம்.
அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய பெற்றோர்கள் அவர்களுடைய காலில் விழுந்து நமஸ்காரம் செய்து விட்டு போகணும். இதுவே ஒரு மிகப்பெரிய பூஜை. அதை தவிர படித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஹயக்கிரீவருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லணும்.
ஓகே.
அப்ப அந்த ஹயக்கிரீவர் காயத்ரி மந்திரம் அப்படின்றது அதை நம்ம வந்து அதை வார்த்தையால் சொல்லக்கூடாது. அதில் வந்து அளவு கடந்த நன்மைகள் என்பது கிடைக்கும் படிப்புக்கானது.
படிப்புக்கான பவர். ம்.
அது மட்டுமல்ல, நம்மளுடைய மைண்ட் முதல்ல நல்ல ரிலாக்ஸாக இருக்கும்.
ம்.
அதை தவிர ஒரு ஒரு வாரமும் வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று இந்த குழந்தைகளை, அது நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, குருவி கூண்டு மாதிரி இருந்தாலும் சரி, அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, தனி வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு ஒரு வாரமும் திங்கட்கிழமை அன்னைக்கு வீட்டு வாசல்ல இருந்தோ அல்லது மொட்டை மாடிக்கோ கூட்டிகிட்டு போயிட்டு நிலாவை காமிங்க.
ம்ஹும்.
இந்த நிலாவை பார்த்து இவங்க மனசில் என்ன இருக்கோ அதை பிரார்த்தனை பண்ண சொல்லுங்க.
சரி.
இவர்களுடைய உள்ளம் தெளிவு பெறும். சின்ன சின்ன வியாதிகள் வராமல் இவர்கள் காப்பாற்றப்படுவார்கள்.
ஓகே.
இது குழந்தைகளுக்காக உண்டானது.
சூப்பர். ம்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்றது, நீங்கள் பெண்கள் வந்து எல்லாருமே வந்து அவங்க வந்து தெருவில் இருக்கக்கூடிய கோவிலுக்கெல்லாம் இப்போல்லாம் வார வாரம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு பிரதோஷ பூஜைக்கெல்லாம் போகிறாங்க. ஆனால் வீட்டில் நீங்கள் செய்யக்கூடியது ரதி மன்மத பூஜையை செய்யுங்கள்.
ரதி மன்மத பூஜை.
ரதி மன்மத பூஜை செய்யுங்கள்.
ஆஹா. ம்.
இந்த ரதி மன்மத பூஜை செய்யும் பொழுது நிறைய பொருட்கள் தேவைப்படும் அப்படின்றத நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. பொருட்கள் தேவையில்லை. இனிப்பு பதார்த்தங்கள் அல்லது பால் கலந்த இனிப்பு பதார்த்தங்கள், பால்கோவா, பால் சாதம் அல்லது லட்டு, ஜாங்கிரி, அல்வா, இதை மாதிரியான பொருட்கள் அவன் எதுவுமே இல்லை. கொஞ்சோண்டு கல்கண்டு எடுத்து வைங்க,
ஓகே.
கொஞ்சோண்டு பால் எடுத்து வைங்க.
ம்.
ரதி மன்மத பூஜைக்கு உண்டான மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு இருபத்தேழு முறை சொல்லுங்க.
ஓகே.
சரி, நான் எப்போ சொல்லலாம்? விடிகாலையில் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு பிறகு இரவு ஒன்பது மணிக்குள்ளே உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ சொல்லுங்க. இந்த ரதி மன்மத பூஜையை முடித்ததுக்கு பிறகு அங்கே பால் அல்லது தண்ணீர் அல்லது வேறு ஏதோ நெய்வேத்தியம் வைக்கிறீங்க இல்லையா, இதை கணவன் மனைவி ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. அந்த குடும்பத்தில் எந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்குது அப்படின்றத கமெண்ட்ல போடட்டும்.
கண்டிப்பா அந்த மந்திரமும் சொல்றீங்களா சார்?
நான் ஏன்னா நம்ம அதை வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா சித்தி பண்ண மந்திரங்கள் இது விளையாட்டாக போயிடக்கூடாது.
ம்.
ஏன்னா ரதி மன்மத பூஜையினுடைய மந்திரம் நம்ம ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தர்களை வரவழைக்கக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்லிட்டோம். ரதி மன்மத பூஜையை சொல்லக்கூடாதுன்னா நமக்கு தேவையான, நான் இப்போ ஒரு பெண்ணை காதலிக்கிறேன், அந்த பெண்ணை மனசில் நினச்சிட்டு அந்த ரதி மன்மத பூஜை பண்ணும்போது அந்த பெண்ணுடைய வாழ்வு வீணாயிடும்.
ம்.
நான் ஒரு ஆணை காதலிக்கிறேன், அந்த ஆணை நினைச்சிட்டு நான் இந்த போய் ரதி மன்மத ரதி மன்மத பூஜை என்பதை கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்க வேண்டும் என்பதற்காக தான்.
கண்டிப்பா.
என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்டாங்கன்னா நான் அவங்களுக்கு வந்து எனக்கு அது பத்து பைசா ஃபீஸ் கொடுக்க வேண்டாம், நான் அவங்களுக்கு மந்திரம் அனுப்புகிறேன், ரதி மன்மத பூஜையினுடைய மூல மந்திரம் அனுப்புகிறேன். ஆனால் அதை விட பெட்டர் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா வந்துடுது. நானே நிறைய போட்டிருக்கேன், கூகுளில் போட்டிருக்கேன். ஆனால் ரதி மன்மத பூஜை காயத்ரி மந்திரம் அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துடும். இதை ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் இருபத்தேழு முறை பண்ணுங்க. ஆண்கள் மட்டும் செய்யக்கூடிய பூஜை என்ன இருக்குன்னா, இந்த ஆண்கள் மட்டும் செய்யக்கூடியது கண்டிப்பாக விநாயகருடைய வழிபாடை செய்தே தீருங்க. இல்லைங்க நான் எல்லா கோயிலுக்கும் போகிறேன், எல்லா கோயிலுக்கும் போங்க. நீங்கள் எங்கே போகிறதா இருந்தாலும் எதை செய்வதாக இருந்தாலும் முதல்ல உங்களுக்கு தேவை என்ன? காரிய தடை இல்லாமல் இருக்கணும், காரியங்களில் வெற்றி கிடைக்கணும். அப்போ இந்த காரிய தடை இல்லாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்? கேது என்கக்கூடிய அந்த கிரகம் உங்களை வந்து தடுக்காமல் இருக்கணும். இந்த கேது கிரகத்தை கண்ட்ரோலில் வச்சிருக்கக்கூடியவர் யார்? விநாயகர் தான். அப்போ அந்த விநாயகருக்கு எத்தனையோ மந்திரங்கள் இருக்கு. நீ மந்திரம் கூட சொல்ல வேணாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் குறைந்தபட்சம் ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஒரு மணி நேரம், அந்த ஒரு மணி நேரமாவது இருங்க, பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்றது தான் ஆண்களுக்கு உண்டானது விநாயகர், பெண்களுக்கு உண்டானது ரதி மன்மத பூஜை, குழந்தைகளுக்கு உண்டானது ஹயக்ரீவர்.
நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்கு சகுனங்கள் பார்ப்பாங்க. சில பேர்லாம் சொல்லுவாங்க, வெளியே போகாத, உட்கா யாராவது கல்யாணம் ஆகி விதவை ஆயிருந்தாங்களோ அவங்கெல்லாம் உட்கார்ந்துருந்தா நீங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நேரங்காலம் பார்த்து நல்ல நேரம் பார்த்து தான் வெளியே போகணும் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்துட்டு ஜாதகர்களுக்கு ஃபோன் பண்ணியே என்ன நேரத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டுட்டும் பண்ற வேலைகளும் இருக்கு. ஸோ நிறைய விஷயங்களுக்கு சகுனம் பார்ப்பாங்க. பூனை போகக்கூடாதும்பாங்க, நாய் போகக்கூடாதும்பாங்க, மாடு போகக்கூடாது, நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. சகுனங்கள் பார்க்கறது சரியா? சகுனங்கள் உண்மையா?
சகுனங்கள் என்பது உண்மை, அதை பார்ப்பது என்பது அளவு கடந்த மூட நம்பிக்கையோடு போயிடக்கூடாது.
ம்
இப்போ நீங்கள் சொன்னீங்க பூனை குறுக்க போகுது, பூனை குறுக்க போனால் நம்ம ஏன் வந்து போகக்கூடாது, அதை யோசிக்கணும்ல. அப்போ இந்த பூனையை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு சாபம் கொடுக்கக்கூடிய ஒரு ஜீவன். அதனால தான் பூனையை போய் யாரும் அடிக்க மாட்டாங்க. ஒரு கிராமத்தில் கூட சொல்லுவாங்க பழமொழியா என்னென்னா, பூனை செய்கிறது எடக்கு, அடித்தா பாவமா. அது எடக்கு தான் பண்ணும், ஆனால் அடிக்கக்கூடாதும்பாங்க. அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதை அடிச்சிட்டிங்க அப்படின்னா, அல்லது அது பதற்றம் அடைந்தால், அந்த பூனை பதற்றம் அடைந்தால் அப்படி சிலுக்கும் பொழுது அந்த முடி கீழே கொட்டும். இந்த அது இப்போ பூனை குறுக்க போகும்போது நீ போகாத. அப்போ பூனை குறுக்கும் போது உன்னை பார்த்தோன்னே பதற்றம் அடைந்தால் அதனுடைய முடி உதிரும். இந்த முடியை மிதித்து விட்டு அல்லது தாண்டி விட்டு நீ செல்லும் பொழுது நீ போகிற காரியம் உருப்படாது. இன்னொன்று, நீ எவ்வளோ பெரிய வலுவான உடல் உள்ளவராக இருந்தாலும் அந்த பூனை முடியை வந்து அடிக்கடி நீங்கள் தொடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிரும்.
அதனால தான் பூனை குறுக்க போகும்போது பண்ணக்கூடாது ஒன்று. ஆனால் அந்த வாசல்லாம் உட்காந்துருப்பாங்களே அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து என்னுடைய நம்முடைய மனது நம்மளுடைய நம்பிக்கையை பொறுத்தது அப்படின்னு சொல்லுவோம். விதவைகள் எதிர்க்க வந்தால் குறுக்க போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் தகப்பன் இல்லாமல் வளர்ந்தவன். அவ சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா விதவை. அது இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மயான காளியை வணங்கக்கூடியவன் சின்ன வயசுலேருந்தே. எனக்கு நினைவு எப்போ தெரியுதோ, ஒரு பத்து வயசில் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போவே மயான காளியை வணங்கி அதை அம்மான்னு கூப்பிட்டு பழக்கப்பட்டவன். அப்போ மயான காளியை வணங்குறேன் அப்படிங்கும்போது இந்த மாதிரி வந்து கணவன் இல்லாதவர்களையெல்லாம் நான் தெய்வமாகவே பார்ப்பேன். அவர்கள் எதிர்க்க வரும்பொழுது நான் போகிற காரியங்கள் எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் நல்லபடியாக முடியும். ஆனால் அபசகுனமான வார்த்தைகளை பேசக்கூடாது என்பதில் நான் குறியாக இருப்பேன். நம் வீடாக இருக்கட்டும், எதிர் வீடாக இருக்கட்டும், எங்கிட்ட நீங்கள் நாலு நாள் பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறது வீட்டில் அபசகுனமான வார்த்தைகள் பேசாதீங்க. அதே மாதிரி ஏன் அந்த அபசகுன வார்த்தை பேசாங்கன்னா, நேரில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. ரெண்டு பேர் படிக்கிற ஸ்டூடெண்ட், படிச்சுட்டு இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள். அதில் ஒரு பையன் நல்லா படிப்பான், ஒரு பையன் வந்து இவன் மட்டும் எப்படி நல்லா படிக்கிறான் அப்படின்ற ஒரு உள்ளுற ஒரு பொறாமை உணர்வு இருக்கக்கூடியவன். அப்போ என்ன பண்ணுறான், நான் சொல்கிறேன் சவால் விட்டு, நீ இந்த வருஷம் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிடுவ அப்படின்னு சொல்கிறான். அப்போ இவன் சொல்கிறான், நான் படிப்பேன், என்னுடைய படிப்பை பற்றியும் என்னுடைய அறிவை பற்றியும் எனக்கு தெரியும், நான் வந்து பாஸ் பண்ணிடுவேன்றான். என்ன பந்தயம்? அப்போ இவன் சொல்கிறான், நீ பாஸ் பண்ணிட்டீன்னா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்டா, உன்னால் பாஸ் பண்ண முடியாதான்றான். இது நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். எக்ஸாம் வந்துச்சு, பையன் பாஸ் பண்ணிட்டான். ஆனால் என்ன நடந்துச்சுன்னா, அந்த சவால் விட்டான் இல்லையா மொட்டை அடிக்கிறதா சொல்லி, அவங்க அப்பா இறந்துட்டாரு, இவன் ஆட்டோமேட்டிக்காக மொட்டை அடிக்கிறான். அப்போ ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும். அதையும் தாண்டி திருவாரூரில் தியாகராஜ சுவாமியினுடைய கோவில், அதாவது இந்த பிரபஞ்ச உருண்டை முத முதல்ல தோன்றும் போது உருவான இடம் என்பது திருவாரூர். அதில் உருவான முதல் உயிரினம் அருகம்புல். அந்த அருகம்புல் எங்கே தோன்றுனுச்சு, எங்கே உற்பத்தி ஆனிச்சு? திருவாரூரில். இந்த திருவாரூரில் தான் சிவபெருமான் மனித உடலோடு நடந்திருக்கிறார். அதனால் நான் அந்த திருவாரூரை ஒரு உதாரணமாக சொல்கிறேன். இந்த திருவாரூரில் இன்றளவும் சாயந்தரம் ஆறு மணிக்கு நடக்கக்கூடிய சாயரட்சை பூஜையில் அங்கே இருக்கக்கூடிய வேத விற்பனர்கள் தியாகேச பெருமானுக்கு மந்திரம் ஓதிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு ரெண்டு பேர் இப்போ எதுக்க நின்றுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு மந்திரம் ஓதுற வேலை இல்லை. அவங்க ஒரு ஒரு மந்திரமும் சொல்லி பிரயோகம் பண்ணிகிட்டே இருக்கும்போது, மந்திரம் ஓதிட்டு இருக்கும்போது ததாஸ்து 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 இதை மட்டும்தான் சொல்லுவாங்க. இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னுடைய புத்தகத்தில் நான் எழுதியிருக்கேன் ததாஸ்து என்றால் என்ன அப்படின்னு இருபது வருடத்திற்கு முன்னாடி எழுதியிருக்கேன். அப்போ ததாஸ்து என்றால் என்ன? அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும், இதுதான் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. அப்போ இந்த சித்தர்களும் முனிவர்களும் நமக்கு இருக்கக்கூடிய முன்னோர்கள், தெய்வமா நிலையில் இருக்கக்கூடிய முன்னோர்களும் தெய்வங்களும் நம்மை சுற்றி இருப்பாங்க. அது வந்து கண்ணுக்கு தெரியாத உலகம். அப்போ அவங்க நம்மளை சுற்றி இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் அவங்க எந்த நேரத்தில் நம்ம கூட இருப்பாங்க, எந்த நேரத்தில் இல்லைன்றது நமக்கு தெரியாது. அப்போ நாம் சரியான வார்த்தைகளையும் நல்ல வார்த்தைகளையும் மட்டும்தான் பேசுவாங்க. நீங்கள் சாயந்தரம் மூணு மணியாக இருக்கட்டும் அல்லது நைட்டு எட்டு மணியாக இருக்கட்டும், இது எங்கே படித்து உருப்பட போகுது, எப்போ பார்த்தாலும் செல்லு அப்படின்னு சொன்னீங்கன்னா ததாஸ்துன்னு சொன்னாங்கன்னா முடிஞ்சு போச்சு. நீ செல்போனே பார்த்தாலும் நீ நல்லா படிப்ப, இந்த நாட்டை நீ தான் காப்பாற்ற போகிற அப்படின்னு சொன்னாலும் அவங்க ததாஸ்துன்னு தான் சொல்ல போகிறாங்க. அப்போ நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தெய்வீக சக்தி வாய்ந்த சித்தர்களும் முனிவர்களும் தெய்வங்களும் ததாசு ததாசுன்றதை நமக்கு சுற்றி எப்போ சொல்லுவாங்க நமக்கே தெரியாது. அப்போ அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லிட்டு அப்படியே ஆகட்டும்னு நம்ம நடக்கணும்னா நல்ல வார்த்தைகளை பேசணும். அப்போ இதுதானே சகுனம். மற்றபடி அவங்க குறுக்க வந்துட்டாங்க போக மாட்டேன், இவங்க குறுக்க வந்துட்டாங்க போக மாட்டேன், நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள். அதுக்காக தான் இந்த பையன் மொட்டை அடித்ததை நேருக்கு நேராக நான் பார்த்ததுனா இது மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது, நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் இருக்குது. அப்போ சகுனம் என்பது உண்மைதான். அதை வந்து ஒரு அறிவுபூர்வமாக தான் பார்க்கணுமே தவிர மூட நம்பிக்கையாக பார்க்க வேண்டாம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
நிறைய விஷயங்கள் தெளிவா சொன்னீங்க, தெளிவா புரியும்படி மக்களுக்கு விளங்கும் விதமா நிறைய தெளிவா சொன்னீங்க. ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். நன்றி.
வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் அன்லிமிட்டடாக ஹை குவாலிட்டியில் இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து ஆன்மீக அருளை உணருங்கள். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் கிடைக்கிறது.